திருமண உறவுகள் இருந்து வந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யுன்யம், இதுவரையும் காணாத ஒரு வெற்றி, ஒரு அமைப்பு, வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 26/8/2024 முதல் 20/9/2024 வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சுக்கிர பகவான் இதுவரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்தார். இந்த முறை கன்னி ராசியில வீட்டிருக்கக்கூடிய காலமாக, அதாவது 26 நாட்கள் கன்னி ராசியில் நீச்சகதி பெறக்கூடிய காலமாக இந்த காலத்தை இருக்கும். ஏன்னா முன் உதாரணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பில் அதை பற்றி விரிவாகமாகவும் நாம் கொடுத்துடணும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கின்ற காலம் அந்த உத்தர நட்சத்திரத்தில் 3 பாதங்களை கடக்கக்கூடிய காலங்களாகும். மீதி இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு 4 பாதங்களை கடக்கணும். அதுக்கப்புறம் சித்திரை என்று சொல்லக்கூடிய 2 பாதத்தை கடந்து அவர் நீச்சகதி பெருந்து நீச்ச பங்கத்தையும் ஏற்படுத்து, அதாவது நீச்சகதி என்றாலே ஒரு மனிதன் மறைவு ஸ்தானம் என்று தான் சொல்லுவேன். நீச்சகதி என்பது வலுவிழந்து காணப்படுவதல்லவா? அந்த வலுவிழந்து காணப்படுவது கூட இந்த முறை வலுவிழந்து காணப்படாமல் நல்ல நிலைமையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலனை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு உங்களுக்கு பலாபலனை கொடுக்க போகுதுன்னா, இன்பம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, உங்கள் வாழ்வில் இன்பம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. ஐயா, நீங்கள் திருமண பந்தத்தை இது வரைக்கும் ஏற்படலைன்னா, காதல் திருமணம் உங்களுக்கு கைகூடவில்லை என்றால் இந்த காலம் உங்களுக்கு உகந்த காலமாக அமையப்பெறப் போகிறது. ஐயா, எனக்கு திருமண தோஷங்கள் இருக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நல்லதே நடக்க மாட்டேங்குது, மீனராசிக்காரங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த உகந்த காலம் இந்த 26 நாட்களுக்குள்ள உங்கள் காதல் ஜெயம் ஜெயம் தாங்க உங்களுக்கு. போங்க, நல்ல அமைப்பினை பெற போகிறீங்க. நேரடி பார்வையாக அவருடைய பார்வை முழுவதும் நேராக நீங்கள் வாங்க போகிறீங்க. சுகபோகத்தை அனுபவிக்க போகிறீங்க. அந்த இன்பம் என்று சொல்லக்கூடிய உணர்வுகளை நீங்கள் எடுத்து செல்ல போகிறீங்க. சுக்கிரன் வேறல்ல, மனைவி வேறல்ல, கலத்திர காரகனே அவர் தான். அவர் தான் கலத்திர காரகனே. ஏன் அதை சப்ஜெக்டாக எடுத்துருக்கிறேன்னா அதுதான் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். நாம் உறவுகளில் சுக்கிரன் இல்லையேன் சுகபோகமே இல்லை. ஒரு மனுஷனுக்கு உறவோ திருமணமோ குழந்தை பேரோ என்னென்ன வேணுமோ அதை மொத்தத்தையும் கொடுக்கறதே அவர் உறவு தான். எல்லாத்தையும் கொண்டா சந்தான பாக்கியம் என்று சொல்லி அவருக்கு மட்டுமே குரு பகவானுக்கு தனியாக கொடுத்துட்டாங்க.
5 பொன்னவன் மன்னவன் களத்திரக்காரகன் என்று சொல்கிற மாதிரி களத்திரக்காரகன் திருமண பந்தத்துக்கும் காமத்துக்கும் சுகத்துக்கும் எல்லாத்துக்கும் சுகபோகத்து எல்லாத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவரே 7ஆம் இடத்துல நீச்சகதி பெற்று திருப்பியும் நீச்சபங்க ராஜயோகம் நீச்ச பங்கத்தையும் ஏற்பட்டு திருப்பி நீச்சபங்க செவ்வாயால் நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்பட்டு பெரிய லெவலில் வரப்போகிறாருங்க. உங்களுடைய பார்வை நேரடி படப்போகுது. இது வரைக்கும் காதல் திருமணமோ டைவர்ஸ் ஆகி போச்சோ, எங்களுக்கும் அவங்களுக்கும் கணவன் மனைவிக்குள் திட்டுவிட்டு பிரிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க, அம்மா வீட்டில் போயிருக்காங்க, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களான்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது திருப்பியும் தூண்டுதலாக இருந்த அந்த சுக்கிர பகவானே எல்லாத்தையும் ஏற்படுத்தி திருப்பியும் பெரியவங்க மூலியமாக அதை ஒற்றுமை சேர்த்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் வார்த்தைலாம் வரப்போகுது. இது வரைக்கும் ஃபோன் கால்ஸே இல்லைங்க, எனக்கும் எங்களோட மனைவிக்கும் பிரச்சனைலாம் ஆகிப்போச்சு, எனக்கும் எங்கள் பார்ட்னருக்கும் பிரச்சனைலாம் ஆகிப்போச்சு. எல்லாமே பார்ட்னர்ஷிப் எல்லாமே ஒன்று தான். கணவன் மனைவி ஆகட்டும் அதுவும் பார்ட்னர்ஷிப் தான். தொழிலில் கூட இருந்து சேர்ந்தக்கூடிய கூட்டாளியும் பார்ட்னர்ஷிப் தான், கூட்டாளி தான். நண்பர் வட்டாரங்கள் இது வரைக்கும் இல்லை, துரோகமே எனக்கு செஞ்சுருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி நட்பு வட்டாரங்கள் புதிய எண்ணங்களை தோற்றுவிக்க போகிறார். அவருடைய பார்வையால் பெரிய பெரிய பாக்கியம் பெற போகிறீங்க. உங்களுக்கான களத்திர தோஷத்தை நீக்க போகிறாரு. இனிமேல் உங்கள் வாழ்வில் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலமாகவும் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாகவும் ஒரே வேலை உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்கள், வேலையோ வேலை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தொழிலோ அல்லது கணவன் மனைவியோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் நம்மளுக்கு உதவி புரியாமல் இருந்திருந்தால் அவையெல்லாம் அந்த தோஷமெல்லாம் நிவர்த்தி அடைஞ்சு கல்வியாகட்டும் எதனா இருக்கட்டையா, இந்த முறை உங்கள் வாய்ப்பினை கதவினை திறக்கின்ற காலை தான் உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது மீனராசிக்கே உகந்ததா என்று தான் தெரியல. ஏன்னா 7ஆம் இடத்துல தான் நடைபெறப்போகுது அந்த பிரச்சனையே. அந்த முதல்ல பிரச்சனை ஆரம்பிக்கிற மாதிரி தெரியும், அதுவே பிரச்சனையே சுமூகமாக மாறி, அதாவது கலக்கினாதான் அந்த மீனெல்லாம் பிடிக்க முடியும். குட்டையை கலக்கினால்தான் அந்த தெளிவை பெற முடியுமா. ஒரு தண்ணீரில் தெளிவை காணப்படணும்னா அதை கலக்கி விட்டால் தான் தெளிந்த நீராக மாறும். அங்கே உள்ளே இருக்கிறது என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கணும், கலக்கி விடும்போது தான் தெரியும் அதனுடைய பிரச்சனை என்ன அளவு இருக்குதுன்னு. அந்த செயல் திட்டங்கள் உருவாகக்கூடிய காலத்தை இந்த முறை உங்களுக்கு கிடைக்க போகுதையா. ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லலாம். நண்பர்களாலேயோ மனைவியாலேயோ லக்ஷ்மி கடாட்சமோ நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போகிறான். வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தி தர கொஞ்ச நாளைக்கு வெளியே சுற்றிட்டு வர போகிறீங்க. இந்த மலை சார்ந்த இடத்துக்கோ அல்லது உயரமான இடத்துக்கோ நாம் சென்று வர்றதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு இந்த முறை ஈடேறும். நல்ல அமைப்பினை நீங்கள் பெற தான் போகிறீங்க.
வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க சுவாமி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்வில் ஏற்படாது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், இனிமேல் அந்த ராகுவாலையும் கேதுவாலையும் ஏற்பட்ட துன்பங்கள், பகவான் சனி பகவானால் ஏற்பட்ட வந்த துன்பங்கள் இந்த 26 நாட்களுக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக கைகூடி இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த திருமண பந்தத்தையோ அல்லது காதல் திருமணத்தையோ ஏற்படுத்தி தந்துடுவார் இந்த சுக்கிர பகவான். அவருக்கு அது அமைப்பே பெற்றவரே அதான். அதுக்கான காலம் வகுந்து விட்டதையா வந்தாச்சுன்னே சொல்லலாம். ஒரே வார்த்தை. நோய் நொடி கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், உடல் உபாதைகள் கொடுக்கும், மனச்சோர்வுகள், அந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சால சிறந்தது சாமி. இந்த சட்டம் சார்ந்த விஷயத்தில் வம்பு வழக்குகள் ஏதனா இருந்தால் அதெல்லாம் இப்போ வெற்றி பெறப்போகுது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் இப்போ வெற்றி கிடைச்சி பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், வெளியே வந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய நாட்களாக இந்த 26 நாட்கள் இருக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி டைவர்ஸுங்க எனக்கு அப்ளை பண்ண இன்னும் கிடைக்கலன்னா நான் வேற ஒரு பொண்ணு விரும்புங்கிறேன்னா அதெல்லாம் இதெல்லாம் கைகூடி வந்துடும் ஐயா. பயப்படவே தேவையில்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு இனிதியாக அமையப் போகுது. ஏற்கனவே நீங்கள் அந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற்று இப்போ நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சு ஒரு லெவலில் நீ வந்து நிற்கிறீங்க. ஒரு கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சு ஒரு 5 வருஷமாக சரியான தாக்கத்தை நம்மளுக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் உருவாயிடுச்சு. யார் யாரோ என்னென்னவோ சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலம் பண்ணிட்டாங்க அவங்கள, மீனராசிக்காரங்களை. நாங்கள் கொடுக்குறதோ கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களை தான் எங்களால் கொடுக்க முடியும் சாமி. முதல்ல அது தெரிஞ்சுங்க. நம்மளுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து ரொம்ப நாளாகிடுச்சு. அது ஜென்ம சனியாக கடக்கக்கூடிய காலமாக அடுத்த ஆண்டு வருது. அதனால் இந்த பிரச்சனையெல்லாம் நாம் சந்திக்கின்ற காலத்தில் இந்த பிரச்சனையை நம்ம தேவையில்லாத பிரச்சனை நம்ம தேடிக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களில் தான், மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கிறோம் தெரியலை நம்மளுக்கு. ஏன் சொல்கிறாங்கன்னா ஜோசிக்காரர் நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க. இனிமேல் அந்த பந்தத்திலேயோ உறவுலையோ நம்மளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கைகூடும். காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலங்களாக, விரும்பிய பெண்ணை நீங்கள் மணக்கக்கூடிய காலம், விரும்பிய கணவரை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது அதுக்கான வழிமுறையோ அந்த செயல் திட்டங்கள்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். நல்ல அமைப்பினை பெறப்போதையா. ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க மீனராசிக்காரங்க. அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஒரு அமைப்பு எதனா ஒன்று கிடைக்குது, ஒரு சார்ந்த விஷயமோ தொழில் சார்ந்த விஷயமோ வேலை சார்ந்த விஷயமோ நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னா அது உன்னதமான காலமாக அமையப்பெறப்போகிறது. நல்ல அமைப்பினை நாம் பெற்றுத்தான் தரப்போகிறோம். இறைவனே நம்மளுக்கு தந்துருள போகிறான்.
பிரச்சனையிலிருந்து நாம் விலக தான் போகிறோம். ஒவ்வொரு நாளும் நல்ல முன்னேற்றமும் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு இறைவனே நம்மளை வழிநடத்தி செல்ல போகிறான். பெரிய பெரிய மாற்றங்கள் நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். செல்வங்கள் வீட்டில் தரப்போதையா, உடல் உபாதைகள் தீரப்போகிறது. அந்த முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க. இது வரைக்கும் உடல் உபாதை நம்மளை தொந்தரவு பண்ணியிருந்தா, வேலைக்கு போகணுன்னு ஒரு எண்ணம் வரல, படிக்கணும்னு எண்ணம் வராதவங்களுக்கெல்லாம் இந்த முறை படிக்கின்ற எண்ணமோ வேலைக்கு போகிற எண்ணமோ கண்டிப்பாக தோன்றிவிடும். இந்த 24 நாட்களுக்குள்ள நல்ல செயல் திட்டங்களும் நல்ல எண்ணங்களும் நம் வாழ்வில் விடுபெறும். நல்ல ஒளி கிடைக்க போதையா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் செல்வங்களும் ஒரு அமைப்பினை பெறப்போகிறோம். இந்த 6 to 7 சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை வருகின்ற 6 to 7 சுக்கிர ஓரை, அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் நம்ம குலதெய்வத்தையோ சிவன் பார்வதி என்று சொல்லக்கூடிய பார்வதி சிவனையோ அல்லது மகாலட்சுமி அன்னையோ காமாட்சி தேவியோ நம்ம விநாயகப் பெருமானையோ முருகப்பெருமானையோ லக்ஷ்மி நரசிம்மரையோ வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் கண்டிப்பாக விலகுவதை, கடனாகட்டும் நோயாகட்டும் எதனா இருக்கட்டையா, இந்த 6 to 7 சுக்கிர ஓரையை பயன்படுத்திங்க. இல்லறத்தில் மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நம்ம எங்கே தர்றோம்? ஏன் வெள்ளிக்கிழமை சொல்கிறோம்? வெள்ளிக்கிழமை ஏன் வீட்டை மொழிவிட்டு அதை மட்டும் நாம் அன்றைக்கி மட்டும் நாம் எடுத்துக்கிறோம்? மற்ற நாட்களை விட அதிகப்படியாக குறிப்பிடாமல் அந்த வெள்ளிக்கிழமை தோறும் மட்டுமே அம்மன் வழிபாடை மேற்கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை உகந்த நாட்களாக அம்மன் வழிபாடை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை தோறும் கோயில் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. மற்ற நாட்களில் கூட போகிறாங்களோ இல்லையோ, அன்றைக்கு ஒரு தினமாவது நாம் சுத்தபத்தமாக இருந்துக்கணும்னா அந்த நாள் அவ்வளோ சிறப்பான நாள். அதுவும் 6 to 7 அவ்வளோ சிறப்பினை தரும். நல்ல முன்னேற்றம் நம் வாழ்விலும் நடைபெறும். லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் இருக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில், அதாவது திருச்செந்தூர் முருகனையோ அல்லது திருத்தணி முருகனையோ வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.